அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.
இன்றைய பாடம் நம்பர் 78.
சூரத்துல் கௌசர் என்று சொல்லக்கூடிய இன்னா அஅதைனா கல் கௌசர் சூராவை நாம் தஜ்வீத் சட்டங்களுடன் பார்க்க போகின்றோம். அந்த சூரா நம்பர் 108வது சூரா.
بسم الله الرحمن الرحيم.
108வது சூரா கௌசர். இதில் உள்ள தஜ்வீத் சட்டங்களை நாம் பார்க்க போகின்றோம். ஆரம்பமாக ஷத்து உள்ள நூன் வந்திருக்குது. அதாவது நல்லா அழுத்தி ஓதணும். இன்னா அப்படி. இங்கேயும் அப்படித்தான் இன்ன. அதாவது நூன் ஷத்து குர்ஆன்ல எங்கெல்லாம் வருகிறதோ அதை நன்கு அழுத்தி ஓத வேண்டும். இரண்டாவது சட்டம் கவனிங்க. சின்ன மத்து வந்திருக்குது. 4 அலிஃப் நீட்டி ஓத வேண்டும். எப்படி? இன்னா அஅதைனா அப்படி. என்ன செய்யணும்? நூனை நீட்டணும். 4 அலிஃப் அளவு நீட்டணும். மூணாவது சட்டம் இந்த சூறால பா சுக்குன், அதாவது கல்கலாவுடைய சட்டம் வந்திருக்குது. அப்ப அந்த பாவோட சத்தத்தை நம்ம என்ன செய்யணும்? வெளிப்படுத்தி ஓத வேண்டும். எப்படின்னா அபு தர், அபு தர். இங்க இன்னொரு சட்டம் இருக்கு, கவனிங்க. ராக்கு மேல ஜபர் இருக்கு, இது ராவுடைய சட்டம். அதே மாதிரி இங்கேயும் ராக்கு மேல ஜபர் இருக்கு. இந்த இடத்துலையும் ராக்கு மேல சுக்குன் பெற்ற ராவுக்கு மேல முன்னாடி ஜபர் வந்திருக்குது. இங்கேயும் நிறுத்தும் போது ராக்கு மேல சுக்குன் வந்துடும், அதுக்கு முன்னாடி ஜபர் இருக்கு. ஆக இந்த 4 ராவையும் வல்லினமாக, அதான் வாய் நிறைய உச்சரிக்க வேண்டும். அடுத்தது இங்கே ஒரு சட்டம் இருக்கு பாருங்க. சுக்குன் பெற்ற நூனுக்கு பிறகு ஹா வந்திருக்கு. அது இல்ஹாருடைய சட்டம். அதாவது நூன் சத்தத்தை தெளிவாக ஓத வேண்டும். இன்னு ஓதாமல் நூன் சத்தத்தை தெளிவாக ஓத வேண்டும். இது இல்ஹாருடைய சட்டம். சரி, இப்ப நம்ம எல்லா சட்டத்தையும் பார்த்துட்டோம். ஒவ்வொரு வார்த்தையா ஓதுவோம், பிறகு சேர்த்து ஓதுவோம். இன்ஷா அல்லாஹ் நீங்க முடிந்தால் என் பின்னால் ஓதுங்கள்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். இன்னா அஅ்தைனா கல் கௌசர். சேர்த்து ஓதுறேன். இன்னா அஅ்தைனா கல் கௌசர். அடுத்தது ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர். சேர்த்து ஓதுறேன். ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர். இன்ன ஷானிஅக ஹுவல் அபுதர். சேர்த்து ஓதுறேன். இன்ன ஷானிஅக ஹுவல் அபுதர். இப்ப நான் தொடர்ந்து ஓதுறேன், என் பின்னால ஓதிட்டு வாங்க. இன்னா அஅ்தைனாகல் கௌசர் ஃபஸல்லி லிரப்பிக வன்ஹர். இன்ன ஷானிஅக ஹுவல் அபுதர்.